Hi friends, welcome back to Praba A to Z jobs. நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 200 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ ப்ராசஸ்னால் எந்த ஒரு பெருசாக இருக்காது. அதனால் மேக்ஸிமம் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த நிறுவனத்தில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 18 வயசுலேருந்து அப் டு 40 வயசுக்குள்ள இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனம் மொத்தம் சென்னையில் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரகடம், செகண்ட் ஒன் ஸ்ரீபெரும்புத்தூர். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குனா எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, அசம்பிளி, மிஷின் ஆப்ரேட்டர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் பெண்களுக்கு ஜென்ரல் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிக்கலாம். மேல் ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது மாதம் கையில் கொடுக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000 வரைக்கும் கிடைக்கும். ப்ளஸ் ரூம் அலௌன்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு மாதம் மாதம் 1500 ரூபா உங்களுக்கு தனியாக கொடுப்பாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ரூம் அலௌன்ஸ் சொல்லிட்டு உங்களுக்கு தனியாக மாதம் மாதம் 1500 ரூபா கொடுத்துட்ருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ டேரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வேலையை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம Praba A to Z ஜாப்ஸை subscribe பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கீழே ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருப்போம், அந்த லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.